Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக ஆன்மீக பரிகாரம் பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இன்றைக்கி ஆக்சுவலி தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அக்டோபர் மாதத்துடைய 23ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 7வது மாதமான ஐப்பசி மாதத்துடைய 6ஆம் நாள் கிழமை இன்னைக்கு வியாழக்கிழமை. இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த வியாழக்கிழமை சாதாரண வியாழக்கிழமை கிடையாது, மிகவும் எச்சரிக்கையான ஒரு வியாழக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன எச்சரிக்கையான வியாழக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? இன்னைக்கு வியாழக்கிழமை சந்திர தரிசனமானது வந்திருக்கு. ஐப்பசி மாதத்துடைய அமாவாசை வந்து செவ்வாய்க்கிழமை தீபாவளி முடிஞ்சு வந்ததில்ல, அதன் பிறகு இன்றைய நாள் மூணாவது நாள் வியாழக்கிழமை சந்திரனானது தெரிய இருக்கிறாரு. இன்று மாலை சந்திர தரிசனம் செய்யும்போது இந்த முறையில் நீங்கள் சந்திர தரிசனம் செய்தீங்கன்னா இந்த ஐப்பசி உங்களுக்கு ரொம்ப சுபயோகமாக அமையும். ஸோ சுபயோகமாக அமைய சந்திர தரிசனம் செய்யக்கூடிய முறையையும் ஐப்பசி சந்திர தரிசனத்துடைய சிறப்பையும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சு கண்டிப்பாக சந்திர தரிசனம் செய்து பயனடைய முடியும். ஆனால் இன்றைக்கி சந்திர தரிசனம் மட்டும் செய்யாமல் இருக்கக்கூடாது. இன்றைக்கி கண்டிப்பாக சந்திர தரிசனம் செய்தே ஆகணும். சரி வாங்க, எப்படி சந்திர தரிசனம் செய்யணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த வருடத்தில் வரக்கூடிய முக்கியமான மூன்றாம் பிறையானது இன்னைக்கு வந்திருக்கு. ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூன்றாம் பிறை தரிசனமானது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக அற்புதமான கந்தசஷ்டி விழாவுடைய விரதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வந்திருக்கு. அதனால் இன்னைக்கு வியாழக்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய முருகனுக்கு உகந்த நாளில் இந்த ஒரு சந்திர தரிசனம் ரொம்ப விசேஷமானது. இது எந்த அளவிற்கு முருகனுக்கு உகந்ததோ அதே போல் இன்னைக்கு குரு பகவானுக்கு உகந்த நாளாக வந்திருக்கு. மூன்றாம் பிறைய தலையில் சூடி இருக்கக்கூடிய சிவபெருமானாக இருந்தாலும் சரி, அம்பாளாக இருந்தாலும் சரி, விநாயகர் பெருமானாக இருந்தாலும் சரி, மூன்றாம் பிறை நாளான இன்னைக்கு சந்திர பகவானை வழிபாடு செய்வதன் மூலம் இவர்கள் அனைவருடைய அருளையும் நம்மளால் பெற முடியும். இருப்பினும் நாம் கேட்டது கேட்டபடி கிடைப்பதற்கு எந்த முறையில் இன்னைக்கு சந்திர தரிசனம் செய்ய வேண்டும் என்பதை தான் இந்த வீடியோவில் ஆன்மீக வீடியோவாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், எப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
ஆக்சுவலி ஒவ்வொரு மாதமும் அமாவாசை முடிந்து வரக்கூடிய மூன்றாவது நாளை மூன்றாம் பிறை தரிசனம் என்று கூறுவோம். அந்த தினத்தில் வரக்கூடிய சந்திரனை நாம் தரிசனம் செய்வதன் மூலம் நம்ம வாழ்வில் பலவிதமான நன்மைகள் உண்டாகும். ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு மூன்றாம் பிறைக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. தொடர்ச்சியாக யார் ஒருவர் ஒரு வருடம் முழுவதும் மூன்றாம் பிறை தரிசனத்தை காண்கிறார்களோ அவர்கள் நினைத்தது அனைத்தும் நடக்கும், கேட்டது அனைத்தும் கிடைக்கும் என்று கூட கூறலாம். இருப்பினும் ஐப்பசி மூன்றாம் பிறை நாளான இன்று நாம் சந்திர தரிசனம் செய்யும் பொழுது நமக்கு அனைத்து விதமான நன்மைகளும் உண்டாகும் என்று சாஸ்திரத்தில் கூறப்படுகிறது. அதிலும் குறிப்பாக முருகப்பெருமானுக்கு உகந்த அந்த சஷ்டி விரத நாளில் வரக்கூடிய சந்திர தரிசனம் சற்று கூடுதல் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. சந்திரனுடைய அருளை பெறுவதற்கும் நாம் கேட்டது அனைத்தும் கிடைப்பதற்கும் சந்திர தரிசனம் செய்யும் பொழுது சில சூட்சமமான முறைகளை நாம் இன்னைக்கு கையாள வேண்டும். அந்த வகையில் வியாழக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய சந்திர தரிசன நாளான இன்னைக்கு நாம் சந்திர தரிசனம் செய்யும் பொழுது கையில் சிறிதளவு துவரம்பருப்பு சமையலுக்கு பயன்படுத்தியுள்ள அதை வைத்து கொண்டு சந்திர தரிசனம் செய்ய வேண்டும். அப்படி நாம் துவரம்பருப்பை வைத்து சந்திர தரிசனம் செய்யும் பொழுது என்ன நினைக்கிறோமோ அது அப்படியே நமக்கு நடக்கும். அது அன்னம் சார்ந்து நடக்குங்கிறதும் சொல்லலாம், பணம் சார்ந்து நடக்குங்கிறதும் சொல்லலாம். ஆனால் இன்றைக்கி சிறிதளவு துவரம் பருப்பை கையில் வைத்து கொண்டு சந்திர தரிசனம் செய்யணும். கரெக்டாக சந்திரன் 6:30லேருந்து தெரிவார். 6:35க்குள்ளே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப பிரகாசமாக இருப்பார். அந்த 5 நிமிடத்தில் தெரியக்கூடிய சந்திரனை தரிசனம் பண்ணும்போது தான் கையில் துவரம் பருப்பை வைத்திருக்கணும். மேலும் கையில் துவரம் பருப்பை வைத்து கொண்டு ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக, அப்படி இல்லைன்னா ஓம் சோமாய நமக, இந்த ரெண்டு மந்திரத்தில் ஏதாவது ஒரு மந்திரத்தை 27 முறை உச்சரிக்க வேண்டும். பிறகு கையில் இருக்கக்கூடிய துவரம் பருப்பை திரும்பவும் நம்மளுடைய வீட்டில் சமையலுக்கு உபயோகப்படுத்தக்கூடிய பருப்போடு நாம் கலந்து வைத்து கொள்ளலாம். இந்த முறையில் இன்று நீங்கள் மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் செய்வதன் மூலம் என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்கும். அதிசக்தி வாய்ந்த நாளாக கருதப்படக்கூடிய இன்றைய அக்டோபர் 23ஆம் தேதியை மிஸ் பண்ணிடாதீங்க. இன்று மாலை சந்திர தரிசனம் செய்பவர்களுக்கு நீங்கள் நினைத்தது நினைத்தபடி நடக்கும், உங்களுடைய முயற்சிகள் வெற்றியடையும். ஸோ நம்பிக்கையோடு நான் சொன்னதை இன்னைக்கு ட்ரை பண்ணுங்க. அப்புறம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு சாதம் செய்யணும். ஆக்சுவலி இந்த விரத டைமில் மெயினாக முருகனுக்கு மிளகு வைத்து ஏதாவது படைக்கணும். அதனால் இன்றைக்கி பெரிய தரிசனத்தில் முருகப்பெருமானுக்கு மிளகு சாதம் ரெடி பண்ணி நீங்கள் வழிபாடு செய்யுங்க.
ஸோ ஆரோக்கியம் நிறைந்த இந்த மிளகு சாதம் எப்படி செய்யணுங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பக்குவத்தில் இந்த முறையில் செய்து முருகப்பெருமானுக்கு படைத்து நீங்களும் சாப்பிட்டு மற்றவங்களுக்கும் பிரசாதம் மாதிரி கொடுங்க. சரி வாங்க, இப்போ நான் உங்களுக்கு மிளகு சாதம் செய்கிறத சொல்கிறேன். ஆக்சுவலி இப்போ எல்லா இடங்கள்லேயும் செவ்வென பெய்யக்கூடிய மழைக்காலம் வந்து ஆரம்பிச்சிருச்சு. சுட சுட ஹெல்த்தியாக ஏதாவது சாப்பிட்றது நல்லது. ஆக்சுவலி இந்த விரத டைமில் மிளகு வைத்து சாதம் செய்கிறது ரொம்ப நல்லது. பள்ளி செல்லக்கூடிய குழந்தைகளுக்கு கூட ஒரு அற்புதமான ஆரோக்கியமான சுவையான டிஃபன் பாக்ஸ் கொடுக்கு இது கரெக்டாக இருக்கும். மிளகு ஜீரணத்துக்கும் சளிக்கும் இரும்பலுக்கும் பிரச்சனைகளுக்கெல்லாம் நல்லது. அதாவது மிளகு வந்து நம்ம எடுத்துக்கிறது உடம்புக்கு நல்லது. இப்போ நான் உங்களுக்கு சுவையான மற்றும் எளிதான மிளகு சாத ரெசிப்பியை நான் சொல்கிறேன். ஆக்சுவலி இந்த மாதிரி ரெசிபி வேணும்னா கீழே கமெண்டில் வந்து பண்ணுங்கள். எனக்கு இது இது இந்த நாளுக்கு பண்ணணும்னு நினைக்கிறேன், எப்படி பண்ணணும்னு சொல்லு அப்படின்ட்டு கண்டிப்பாக நான் உங்களுக்கு அந்த பரிகாரத்தோடையே சாதம் செய்யக்கூடிய முறையையும் ஷேர் பண்ணுறேன். மிளகு வந்து உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்றி குழந்தைகளுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்துகிறது. அஜீரண கோளாறுகளை சரி செய்கிறது. சளி இரும்பல் போன்ற தொந்தரவுகள் வராமல் பார்த்து கொள்கிறது. மிளகுல இருக்கக்கூடிய ஃபைபர் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள்லாம் வந்து இதய ஆரோக்கியத்திற்கும் நரம்பு மண்டலத்திற்கும் பயனளிக்கிறது. அதனால் மிளகு வந்து கண்டிப்பாக இந்த கிளைமேட்டுக்கு எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. சரி, இப்போ எப்படி சாதம் செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. சாதம் வடித்து ஒரு கப் உதிரியாக எடுத்துக்கோங்க. மீதம் இருக்கக்கூடிய சாதத்தையும் பயன்படுத்துங்க, ஒன்றும் தப்பில்லை. நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் 2 தேக்கரண்டி, கடுகு வந்து ஒரு 1/4 தேக்கரண்டி, உளுத்தம்பருப்பு ஒரு தேக்கரண்டி, கடலைப்பருப்பு ஒரு அரை தேக்கரண்டி, முந்திரி பருப்பு 8லேருந்து 10, கருவேப்பிலை சிறிதளவு, பச்சை மிளகா 1, இஞ்சி அப்புறம் கொஞ்சமாக தேவையான அளவுக்கு துருவிக்குங்க. சீரகம் வந்து ஒரு அரை தேக்கரண்டி, மிளகு முழுசாக வந்து 1லேருந்து 1.5 வந்து தேக்கரண்டியை நம்ம எடுத்துக்கணும். உப்பு தேவைக்கேற்ப, பெருங்காயத்தூள் ஒரு சிட்டிகை. ஸோ இப்போ இதெல்லாம் தான் பொருட்கள். இப்போ மிளகு சாதம் ரெசிபி செய்யக்கூடிய விளக்கத்தை சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. முதல்ல வந்து அடுப்பை பற்ற வைத்து அதில் ஒரு வாணலி ஒன்றை வைங்க. அதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிளகு மற்றும் சீரகத்தை சேர்த்து லேசாக வறுத்து எடுங்க. அவற்றை மிக்சி அல்லது உரலில் போட்டு கொரகொரப்பாக பொடித்து கொள்ளுங்க. அப்புறம் புதிதாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் இன்னொரு கடாயை வைங்க. ஸோ அதில் வந்து நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய்யை ஊற்றிடுங்க. சூடானதும் கடுகு போடுங்க. கடுகு வெடித்ததும் உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு சேர்த்து பொன்னிறமாக வறுத்துருங்க.
அதுக்கப்புறம் முந்திரி பருப்பு சேர்த்து பொன்னிறமாக வறுத்துருங்க. பின்னர் கொத்து கருவேப்பிலையை உருவி போட்டு சிட்டிகை அளவிற்கு பெருங்காயத்தூள், பச்சை மிளகாயெல்லாம் சேர்த்து நல்லா வந்து வதக்குங்க. துருவிய இஞ்சி வந்து சேர்த்துடுங்க. கொஞ்ச நேரம் வதக்குங்க. அதன் பின்னர் இடித்து வைத்திருக்கிறீங்கள மிளகு ஜீரக பொடி, அதை வந்து அந்த கடாயில் சேர்த்துருங்க. எண்ணெயில் வந்து ஒரு நிமிடம் மிதமான தீயில இது வதங்கட்டும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கலந்துருங்க. அதுக்கப்புறமா உதிரியாக வடித்த சாதத்தை சேர்த்து சாதம் உடையாமல் மெதுவாக கலக்குங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து மிளகு சாதம் ரெடி பண்ணணும். இந்த மிளகு சாதம் ரெடி பண்ணி இதை நீங்கள் இன்றைக்கி சந்திர பகவானுக்கும் படைக்கலாம், முருகப்பெருமானுக்கும் படைக்கலாம். படைத்து நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு உங்களுக்குன்னு எல்லாருமே எடுத்துக்கலாம். ஆக்சுவலி இது எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ எந்த அளவுக்கு நல்லது அப்படிங்கிறது நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லிட்டேன். ஸோ திரும்பவும் சொல்லுங்கிறது அவசியம் இல்லை. ஸோ இன்றைக்கி நாளை மட்டும் மிஸ் பண்ணாதீங்க. எங்களுக்கு மிளகு சாதம்லாம் வேணாம் அப்படின்னா நீங்கள் இன்றைக்கி பரிகாரம் மட்டும் செய்தால் கூட போதும். உங்களுக்கு வேணும்னா இதை ட்ரை பண்ணுங்கள். இதே போல் புதிய தகவல்கள் நம்ம சேனலில் தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதாவது நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். அப்புறம் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.